இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றி நம்முடைய சுவாமிகள் அருணகிரி பாடுகிறார். எனக்கு வந்த நோயை கண்டு யாவரும் பயந்து மனம் குழம்பி விரைவில் அகலுக என்று என் நோயை பார்த்து எல்லாரும் எட்ட போயிடுங்க என்று என்னை அருவருப்புடன் கோபித்து கூறி விரட்டி விட்டார். விடாது நெருங்கி அவர்களின் அடியின் பின்னே நான் போனேன். பிணம்போல் நாறும் அழுகி போன நிலையில் நோய் முற்றி விட்டது முருகா எனக்கு. வெளிவரும் புழுக்களுடன் எலும்புகளும் நிலை குலையும் அளவிலே துன்பமிகு உடலை சுமந்து தடுமாற்றத்தை அடைந்தும் வீடுகள் தோறும் போய் இதமான மொழிகளை சொல்லி நாட்கள் செல்ல செல்ல புது புது இடங்களுக்கு சென்று விருந்து உண்டு மனம் போன போக்கில் திரிந்து அழிகின்ற பழிப்பு தீர்வதற்கு நான்கு வேதங்களின் இந்த பழிப்பெல்லாம் போக வேண்டும் முருகா. குஷ்ட நோய் வந்து விட்டது அருணகிரி சுவாமிகள். அதான் அவ்வளோ இதுவாக சொல்றார். பிணம் போன்ற நாற்றம் இருந்தாலும் வீடுகள் தோறும் நல்ல பேசி சாப்பாட்டுக்காக போய் கெஞ்ச வேண்டிய வாழ்க்கை. தெருத்தி அடிக்கிறாங்க. நான் என்ன செய்வேன் முருகா, இப்படியெல்லாம் நான் வாழ்ந்த வாழ்க்கை தேவையா? இந்த பழிவு எனக்கு தீர வேண்டும் முருகா. நான்கு வேதங்களின் வகையெல்லாம் அறிந்து முறைப்படி நான் தெரிந்து கொள்ள வேண்டும் முருகா. சிறிய சதங்கைகள் கொஞ்சம் மலர் போன்ற உன் பாதங்களை வணங்கி உன்னுடைய வீடு பேறு அடைய வேண்டும், நான் எப்பொழுது முடியும் என்று ஏக்கத்தோடு கேட்கிறார் அருணகிரி சுவாமிகள். தினை மீதிருந்த கிளிகளையெல்லாம் ஓட்டியானே அம்மா மயில் போன்ற வள்ளி, அந்த பெண்ணனுடைய அண்மையிலே நீ தவழ்ந்திருந்தாய். உலகம் முழுவதையும் முன்பு யானை முகன் கணபதியோடு போட்டியிட்டு தந்தாரே, அந்த சிவனாரின் முன்னிலையில் வட்டமாக வலம் வந்த செம்பொன் மயில் வீரா, யானை முகன் கணபதியோடு நீ உலகத்தையெல்லாம் சுற்றி வருவேன் என்று போட்டியிட்டு அப்பா முன்னாடி வட்டமாக வலம் வந்தா மயில் வீரனே முருகப்பெருமானே, இனிய பழங்களையெல்லாம் குரங்குகள் சிந்துகிற மலைக்கு உரியவன். உன்னுடைய மலையிலே பழங்கள் எல்லாம் குரங்குகள் சிந்தி போட்டிருக்கிறது. திருச்செந்தூரிலே வந்த இறைவா குகனே கந்தனே, இளமையோடு இருப்பவனே, ஏழு கடல்களும் அஷ்டகிரிகளும் அசுரர்களும் அஞ்சும்படி பயம் கொண்டிருந்த தேவர்களை அஞ்சாதே என்று சொன்ன பெருமானே என்று சொல்லுகிறார். இப்பொழுது பாட்டை பார்ப்போம். அனைவரும் அருண்டு அருண்டு கடிது என வெகுண்டு இயம்ப அமர அடிபின் தொடர்ந்து பிணநாறும் அழுகு பிணி கொண்டு விண்டு புழுவுடன் எலும்பு அலம்பும் அவல உடல் அஞ்சும் மந்தும் தடுமாறி மனைதொறும் இதம் பகர்ந்து வர வர விருந்து அருந்தி மனவழி திரிந்து மங்கும் வசை தீர மறை சதுர் விதம் தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்சம் மலரடி வணங்க என்று பெறுவேனோ. தினைமிசை சுகங்கடிந்த புனமையில் இளங்குறும்பை திகழிருதனம் உணர்ந்த திருமார்பா ஜகமுழுதும் முன்பு தும்பி முகவனோடு தந்தை முன்பு திகிரி வலம் வந்த செம்பொன் மயில் வீரா. இனிய கனி மன்றி சிந்து மலைகிழவ செந்தில் வந்த இறைவ குககந்த என்றும் இளையோனே. எழுகடலும் என் சிலம்பும் நிசிசரம்பும் அஞ்ச அஞ்சும் இமயவரை அஞ்சல் என்ற பெருமாளே பெருமாளே அஞ்சல் என்ற பெருமாளே. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் என்று காக்க ஓம் ஐம் கிரீம் வேல்காக்க சுவாகா. வெற்றி முருகனுக்கு அரோஹராம். வாழவேல விகாரவா வார காமனை நாடிவா வாடி நாடிடுமோ சிவா வாசி மோகன வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சொல்லுங்க.
ஐயா, போன
கொண்டா.